வச்சாம் பாருங்க CSK ஆப்பு அப்படிங்கிற மாதிரி நான் அப்பவே நினைச்சேன். இந்த சஞ்சு சாம்சன் வந்து CSKக்கு வரதெல்லாம் ரூமரா மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். பச்சி சொன்னுச்சு. இப்ப அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா நம்ம கண்ட கனவெல்லாம் பாத்தீங்கன்னா நினைவாக போறது இல்ல. சஞ்சு சாம்சன் CSKக்கு வரமாட்டாரு, வேற யாரா போறது அப்படின்ற விஷயங்கள் தான் இப்ப போயிட்டு இருக்கு. இந்திய அணியை வந்து பாத்தீங்கன்னா வழி நடத்துறதுக்கு ஹர்திக் பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப சூரியகுமார் யாதவே பாத்தீங்கன்னா வழி நடத்த போறாரு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பாத்திரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப வாரங்களா இல்ல ரொம்ப மாதங்களா வந்து என்ன அப்டேட் அப்படின்னா CSKக்கு சைன் ஆயிருச்சு சஞ்சு, அவ்வளவுதான், சேட்டன் வந்தல்லோ சேட்டை செய்ய வந்தல்லோ அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இவங்க இந்த சைட்லன்னு சொல்லிட்டாங்க, நம்மளும் தான் சொன்னோம். அப்படி இருக்கும்போது நம்மளும் குறிப்பிட்ட சோர்ஸ்லன்னு சொல்லும் போது கிரிக்கெட் அனலிஸ்ட் எல்லாத்துலயும் நம்ம பேசுவோம்ல, பேசும்போது சொல்லும் போது ஆமா ப்ரோ ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் தான் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. நிறைய சைட்ல இருந்து எல்லாம் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. ஒரு சோர்ஸ்கிட்ட CSK சோர்ஸ்கிட்ட கேட்டபோது ஆமா நாங்க பேசிட்டோம், சேட்டனுக்காக பேசிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தா அந்த கான்ட்ராக்டே கிடையாது, சஞ்சுவே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரிக்கெட் அனலிஸ்ட்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு சில சைட்ஸ்லயும் வந்து நம்பகத்தன்மையாவே சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்ப CSK அணியை பொறுத்தவரை பேட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சஞ்சு இல்லாம பாருங்களேன், உர்வில் பட்டேல், ஆயுஷ் மாத்ரே, இப்ப நம்ம தலைவர் சொன்னார், தலை சொன்னாரு, அடுத்த சீசன் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து செம்ம ஃபார்ம்ல வந்துருவாரு நம்ம கேப்டன் ருத்து அப்படின்ற மாதிரி சொன்னார். ருத்துவும் உள்ள வந்துட்டாரு. அப்படிங்கும்போது உர்வில் பட்டேல் அப்படி பார்க்கும்போது செட்டில்டா சூப்பராகவே இருக்கு. அவங்களுக்கு என்ன குறை அப்படின்னா ஓப்பனிங்ல நல்லா தொடங்கி கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு பேட்ஸ்மேன் இருந்தா போதும். டெவன் கான்வே மாதிரியோ இல்ல முன்னா இப்ப ஒவ்வொரு டீம்லயும் வந்து செம்மையா பண்ணிட்டு இருக்கக்கூடிய இப்ப KL ராகுல்லாம் ஓப்பனிங்லாம் இறக்கி விட்டா பொழந்து கட்டிடுவார். அந்த மாதிரி ஒரு ஸ்லாட்ல வந்து கண்டிப்பாவே வேணும். டாப் ஆர்டர் வந்து ஸ்ட்ராங் பண்ணும். அப்படி இருந்துச்சுன்னா இன்னுமே பலமாயிரும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா பினிஷிங்ல வந்து தலை வந்து முடிச்சு கொடுக்குற மாதிரி இருக்கு. ஜடேஜாவும் நம்பினாங்க, அந்த அளவு பண்ண முடியல. அதனால பல பிரச்சனைகள் இருந்துச்சு. இன்னொரு ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இருந்துட்டாரு, ஒரு ஆல்ரவுண்டர் இருந்துட்டாரு அப்படின்னா எல்லாமே குறைகளா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதுக்காக தான் தேடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் வந்து சஞ்சு வந்து கொண்டு வந்தாங்க. இப்ப அவர் இல்லாம பார்க்கும்போதே செட்டில்டா தான் இருக்கு. எந்த சிவம் துபேவா இருக்கட்டும், இவங்க ஸ்பின்னுக்கு நல்லா ஆடுவான்னு சொல்லிட்டு எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப ஆர்ஆரை பொறுத்தளவு நாங்க உங்களுக்கு சஞ்சு சேட்டா வந்து இங்க பிரச்சனை, இங்க ரியான் பராக்கு கேப்டனா போடலான் இருக்கோம், அதனால அவரை கொடுக்கறதுனால சேட்டா கொஞ்சம் கழட்டி விடலான் இருக்கும், மனஸ்தாபங்கள்லாம் இருக்கு, உங்களுக்கு நாங்க சேட்டா கொடுக்குறோம், அவர் இன்ட்ரெஸ்டடா இருக்காரு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா இன்னொன்னு ஒண்ணுங்க, சஞ்சு சேட்டா வந்து வெளியில வர்றது கன்ஃபார்ம் நியூஸ் தான், அது வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. யாருக்கு போக போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் தான். அவருமே CSKயோட பேசி இதுலதான் இருக்காரு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா அவரோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 18 கோடி ரூபாய். இப்ப அவர் போயிட்டாரு அப்படின்னா டாப் ஆர்டர் அவங்களுக்கு வந்து ஒரு பேட்ஸ்மேன் வந்து கண்டிப்பாவே இருக்கும். சூரியவன்சி போட்டு உரி உரி நொறிக்கிறாரு. ஏசியன் கப்ல வேற அவர் இருக்க போறதெல்லாம் சொல்லப்படுது. அப்படி இருக்க மாதிரி ஒரு சூப்பரான பேட்ஸ்மேனா இருக்காரு. இருந்தாலும் சேட்டா வந்து பாத்தீங்கன்னா இத்தனை வருஷமா அவங்க டீமுக்கு வந்து அயராது பாடுபட்டு பாத்தீங்கன்னா ஒரு கப்பும் வாங்கல, இருந்தாலும் நல்லா பாடுபட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அவர் வேணாம் தான், இருந்தாலும் எங்களுக்கு யாராச்சும் ஒரு சிவம் துபே மாதிரியோ ஒரு ருத்ராஜ் மாதிரியோ இல்ல தலையே கூட கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிமாண்ட் பண்ணுவாங்க. இவங்க யார் தெரியுமா கொடுப்பாங்க, நம்ம டீம்ல யார் இருக்கு, டெவன் கான்வே வேணுமா, சாம் கரன் வேணுமா, இல்லாட்டி உங்களுக்கு வந்து எங்க அண்ணன் ஆஷ் அல்லா போல் நல்லா போல் ராஜாமணியோட சேர்ந்து வீடியோ பண்ணிட்டு இருந்த அவர் வேணுமா, யூடியூபர் அஸ்வின் வேணுமா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்டிருப்பாங்க. அவங்க வந்து டேண்டா வியாபாரமே ஆகாதெல்லாம் சொல்லிட்டு எங்களுக்கு தள்ளி விடலான்னு பாக்குறீங்க, நாங்க எவ்வளவு ஒர்த்து பிளேயரை கொடுக்குறோம், எங்களுக்கு ஒர்த்தானதை கொடுங்க அப்படின்ற மாதிரி. இல்லைன்னா மாப்பிள்ள பாத்தீங்கன்னா கேகேஆர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு நிக்கிறான் கேப்டன்ஷிப் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு, அவன்கிட்ட தள்ளி விட்டு வெங்கடேஷ் ஐயரை கம்மி ரேட்டுக்கு வாங்கிக்குவோம் அப்படின்ற மாதிரி கூட அவங்க வந்து பேசலாம். அதனால வந்து அவங்களோட டிமாண்ட் வந்து அதிகமாகவே இருக்கும். அதுக்கு சிஎஸ்கே வந்து ஒத்துக்காது அப்படின்ற மாதிரிதான் விஷயங்களும் போயிட்டு இருக்கு. ஹோப்லி நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நடந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கு, நடந்தா சந்தோஷமா தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே வந்து சஞ்சுவா, கேஎலா, இந்த மாதிரி வெங்கடேஷ் ஐயரா, இல்ல ஒவ்வொரு பிளேயரையும் வந்து நம்ம எல்லோ ஜெர்சியில போட்டு நம்ம பொருத்தி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பதிலாக நம்ம ஆக்ஷன்ல ஏதாச்சும் ஒரு நல்ல பிளேயர்ஸ் வந்து வருவாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஜானி பஸ்டோ மாதிரி பாத்தீங்கன்னா போட்டு உரி உரின்னு உரிச்சாரு, அவரெல்லாம் கண்டிப்பாவே நம்பலாம். இப்ப கேமரூன் கிரீன் மாதிரி இப்ப ஏதாச்சும் ஒரு டீம்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நடராஜன் 10 கோடி போட்டு எடுத்து பாத்தீங்கன்னா பிளேயிங் லெவல்ல ஆடாமே இருக்காரு. கெவின் பீட்டர்ஸ் கூட சொல்லியிருந்தாரு பிளேயிங் லெவல்ல ஆட வைக்க முடியும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி யார்ட்டாச்சும் பேசி ஒரு பாஸ் பவுலரை வந்து நல்லா ஒரு பவுலரை செட் பண்ணிட்டு ஒரு ஆல்ரவுண்டரை ஒண்ணு தூக்கி போட்டுட்டு இந்த அல்லா போல் நல்லா போல் அண்ணன் யூடியூபர் அண்ணன் இந்த மாதிரி டீமை கழிச்சாவே நான் அதுக்காக நிறைய வீடியோங்கள் நம்ம போட்டோம். 30 கோடிக்கு மேல இவங்க கையில இருக்கிற மாதிரி வந்து நிறையவே இருக்கு. அதனால எல்லாத்தையும் வந்து ஃப்ரீ பண்ணிட்டு அழகாவே வந்து சஞ்சுவுக்கு கேஎலுக்கு முட்டி மோதிக்கிட்டு அவங்களோட பிரச்சனை பண்ணிட்டு ட்ரேட் இவங்களை கூட அவங்கள கூட போறதுக்கு நல்ல ஒரு 3 பிளேயர் நான் சொல்ற மாதிரி ஒரு கேமரூன் கிரீன் மாதிரி ஒரு ஆல்ரவுண்டரு, நடராஜன், இப்ப தீபக் சகாரே மும்பை அணியில் விட போறாங்க, ஒரு பேக் அண்ட் கவரையும் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு பேட்ஸ்மேன் ஏதாச்சும் ஒரு டீம்ல வந்து தேடலாம். இல்ல யங்ஸ்டரை கூட நீங்க வந்து ஸ்கவுட் பண்ணி எடுத்துட்டு வந்து சூப்பராகவே ஆட வைக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதை விட்டுட்டு தேவையில்லாம போறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏசியன் கப் பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாசம் தொடங்க இருக்கு. நம்ம போட்டி 3 போட்டி இருக்கு. யூஏல வந்து நடக்கும் அப்படின்னு, யூஏல துபாயில வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் கூட 14ஆம் தேதி இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு 2 மேட்ச் இருக்கு. எப்படியும் 3-0 அப்படின்னு தான் எனக்கு மனசுல இப்பயே தோணுது. ஏன்னா 3 மேட்சும் இந்தியா ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதை வந்து ஹர்திக் பாண்டியா வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து ஒரு 1 வீக் முன்னாடி அப்படி டாக்ஸ் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா வந்து இவருக்கு இன்ஜுரி கன்சர்ன், இங்கிலாந்துல போயிட்டு பாத்தீங்கன்னா சர்ஜரி எல்லாம் பண்ணிட்டு வந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க சூரியகுமார் யாதவ்க்கு. இப்ப பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆல்ரெடி பிராக்டிஸே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, அவர் தாம்ல கேப்டன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்குவாடை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இவர் சுப்மன் கில் தலைமையில இருக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தா அவர் வைஸ் கேப்டனா இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஜிடில இருந்து நிறைய பிளேயர் இப்போ வந்து இங்கிலாந்து போய் கலக்கினாங்களா, அவங்கள எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்குவாட்ல எதிர்பார்க்கலாம். சாய் சுதர்சன், சுப்மன் கில், அப்புறமேட்டு பிரசித் கிருஷ்ணா, இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாஷிங்டன் சுந்தரை வந்து கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். ஸ்ரேயஸ் ஐயர் வந்து அபிஷியல் பிளேயிங் லெவன்லேயே இருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அதெல்லாம் கண்டிப்பா வந்து போட்டி கடுமையாக இருக்கும், ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அடுத்தடுத்து வந்து இந்திய அணி பற்றி அப்டேட் வந்தாலும் சரி, ஐபிஎல்லை பற்றி ரிட்டன்ஷன், இந்த மாதிரி சிஎஸ்கேவா இருக்கட்டும், மும்பையா இருக்கட்டும், எந்த டீமோட அப்டேட் வந்தாலும் கண்டிப்பா உங்களை வந்து கொண்டு வந்து சேர்த்துறேன்.